அந்த தேவதையை கொடுத்துருக்கு. புரியாயா அம்மா?
பா.
என்ன கூ ஊற்றி பொங்கல் வச்சாலும் ரோட்டி ஐயோ அந்த குழல் வயத்தை கொஞ்சம் ஒரு அக்கமும் காட்டி போதையில். புரியாயா? குலதெய்வம்மா.
ஆமாம்மா, வந்துச்சும்மா வந்து நேற்று வந்துச்சு வீட்டாண்ட இல்லை அடிக்கல.
ஐயோ.
ரெண்டு முறை வந்துச்சு.
வயதியாப்பா.
ஆ, பட்டியல.
என்ன?
நான் வந்தேனே சாரம்மா பார்த்தேன், நீ தானே பார்த்த?
அம்மா.
நான் ஒரு முறை பார்த்தேன், டிஆர் ஒரு முறை பார்த்தேன்.
அம்மையா.
ஆ, சொல்லுப்பா.
ஐயோ.
ஆமா.
இப்படி வராப்பா.
ம்.
எங்கள் அண்ணன் பொண்ணு.
ம். துரை மாமா.
புரியா?
துரை மாமா.
எங்கள் அண்ணன் பொண்ணு நினச்சா நிம்மதியாக தெரியுது ஆயாட்டா என் கண்ணும் பார்வை போச்சு. புரியலையா? ஐயோ, நான் என்ன பண்ணேன், வேலை செய்யறதுக்கு ஐயோ போட்டேன்.
ம்.
ஐயோ, இதுதான் எனக்கு இந்த கை, இந்த வாய், ஐயோ இந்த காய். புரியலையா?
புரியுது புரியுது.
நிம்மதியாக தெரியுது ஆயாச்சு. கொஞ்ச நாள்லே நான் இப்படி ஆச்சுமா. வெள்ளிக்கிழமை மாட்டேன் சனி ஞாயிறு திங்கள். புரியலையா?
புரியுது.
அதுக்குள்ள நான் இப்படி ஆச்சு. புரியுதா அம்மா? பெரிய பொண்ணே. என்னைக்கு வரப்போறே? பசங்கம்மா. சட்டி பையன் எங்க? என் பேரன், என் பேரன் எங்க? ஐயோ. நிம்மதியா தெரியும். என் பேர பசங்களை பார்க்கல, என் பேத்தி மக்கள் நல்ல ஒரு காரியம் செய்ய, யாருக்கு எந்த வார்த்தையும் சொல்ல என் நமக்கு தெரியாது. இந்த அப்பா சந்தோஷம் இருக்குன்னா எனக்கு தேய்வா. ஐயோ அம்மா, அம்மா.
சொல்லுப்பா.
ஐயோ ஐயோ, நாங்கள் கருப்ப பரிகாரம் பண்ணுவீங்களா? பரிகாரம் பண்ணால் நிம்மதி கிடைக்கும். கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என் பேரனுக்கு. ஐயோ, என் பிள்ளைக்கு. புரியுதா?
ம், புரியுது.
ரெண்டு பசங்க அதான் இதுக்கு வந்தேன். என் பேர பசங்களை பார்த்துட்டேன். என் பொண்ணு பெற்றது, என் பிள்ளை பெற்றது.
பெரிய பேத்தி எங்க இருக்குப்பா?
ஐயோ, பெரிய பேத்தியா? ஐயோ.
எங்க போயிடுச்சு?
ஐயோ.
புரியல எனக்கு.
புரியலையா? ஐயோ.
என் பொண்ணு என்ன ஆனா?
ஐயோ.
என் பொண்ணு.
பேத்தி.
ஐயோ, என் பேத்தி ஐயா.
ம்.
போயிட்டேம்மா. புரியா அம்மையா?
சொல்லுப்பா, என் பொண்ணு எங்க இருக்கிறா?
ஐயோ.
என் பேத்தி அவங்க சாமியார்.
சாமி இருக்கிறாளா?
ஆ, இங்கே தான்.
ஆ.
அவ்வளோதான்.
ஆ, சர்ப்பமாகறாளா?
ஆ.
ஆ.
அம்மையா.
சொல்லுப்பா.
அம்மையா.
சொல்லுப்பா.
ஹலோ.
ம் ம்.
சர்ப்பமாகறாளா?
ஐடே.
ம், அடிக்கல.
அவளே ஐடே வரா.
ஆ ஆ, அடிக்காத.
ம், அவதான். ஆ,
புரியா?
ஆ.
சரிப்பா.
ஐடே.
அடிக்கல.
பட்டி பட்டி.
ஆ.
ஆமா.
அது இருக்காப்பா.
பட்டியல்.
பட்டியல் இருக்கிறோம்.
ஆ, சர்ப்பமாகறாளாம்.
ஆ.
நீங்கெல்லாம் ஒன்றா கீறீங்களா?
ஆ.
தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்கிறீங்களா?
அதுக்கா என் பொண்ணு எங்க
ஆ.
நீங்கெல்லாம் ஒன்றா கீறீங்களா?
உன் கூட வச்சுன்னுக்கிறியா?
அப்பா அம்மா அண்ணன் தம்பி
எங்கக்குறா என் பொண்ணு?
ஹலோ.
தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்கிறீங்களா?
ஆ.
சர்ப்பமாகறாளா?
அம்மன் கொடுக்குது.
பட்டியல.
ஆ ஆ ஆ.
ஆ.
ஆ, பட்டி.
ஆ, அம்மன் கூட பட்டியல இருக்கிறாளாம்.
பட்டி இருக்கிறா.
ஆ.
புரியலையா?
ஆ, புரியுது.
புரியுதுப்பா.
நாங்கள் அச்சு பாவுக்கு நான் அச்சு வேட்டி வச்சு.
ம். ம்.
ஓ, வராகோ.
ம்.
நீ எங்க இருப்ப?
வராகோ. வந்தாங்கோம்மா.
யார் இருக்குது?
வந்தாங்கோ.
ஒன்னாங்குளம்.
ஆ, அம்மா.
ஆ.
அம்மையா.
சொல்லுப்பா.
வந்தாங்கோ தெரியுமா?
ஆ ஆ.
ஓ, அப்படியே கிளம்ப வந்து
ஆ.
ஆ.
அப்படியே வந்தேன்.
ஆ.
இந்த இடத்துக்கு வந்தேன்.
ம்.
பார்த்தா என் பேத்தி திவ்யாக்கையா, என் பையன் ஐம்பது.
ஆ ஆ. ம், பட்டு.
ஐயோ.
அதோ.
என் பேத்தி மக பொம்மை. புரியலையா?
ஆ, புரியுது புரியுது.
எங்கள் அக்காக்கு, எங்கள் அண்ணிக்கு, என் ரோஸு, ஆ, என் பொண்ணு, பெரிய பொண்ணு எல்லாமே இங்கே சுற்றி பார்த்தா வந்தேன். அம்மா, ஐயோ, நிம்மதி வேணும்னா அது அம்மன் சக்தி அவர் தனா மந்திரி.
ஆ. ஆ, சரிப்பா.
ஐயோ, குளிப்பு வாய்ப்பு வச்சு கேட்கறேன்.
ஆ. ஆ, புரியுது.
புரியலையா? என் பொண்ணு பற்றி பெரிய பேயங்க. அம்மா, என் பெரிய பொண்ணு பற்றி பேய.
ஆ. யாரும் வரலப்பா.
ஐயோ, நான் கேட்டேன்னு ரெண்டு பேரும்.
ஆ.
புரியா?
ஆ, புரியுதுப்பா.
என் மருமகனும் வரல, என் பெரிய மருமகனும் வரல, என் வார்த்தை கேட்க வரல.
ஆ. ஆ, சரி.
ஐயோ, நிம்மதி வேணும்னா என்ன தேடி வா.
ஆமாப்பா. ஆ.
உன் மருமக ஏன்பா அடிக்கிறா?
ஐயோ. ஆ, என் மருமக.
உன் மருமக. உன் சின்ன மருமக.
ஐயோ, சின்னவன் நிம்மதி இல்லாத ஆகிட்டான்.
சரி.
கட்டி விட்டாருந்தானே.
ஆ.
ஐயோ, ஒரு நேரத்தை வாங்க ஒரு நேரம் இல்லையே. அந்த நிலைமைக்கு அந்த அம்மாவாசை பௌர்ணமி. ஐயோ, உடம்பு ஃபுல்லா வாயா நிம்மதியே. புரியா?
எதுக்கு?
ஐயோ. ஆ.
யா.
தண்ணி நேவு மாறிச்சு. நேவு நேவு மாறி மாட்டேது.
ஏன்பா?
ஐயோ.
எதுக்கு மாறுச்சு?
ஐயோ, ஐயே, ஐயோ, கறி தந்து கறி கறி தந்து. ஐயோ, ஒரு ஏமே.
புரியலப்பா.
ஒன்றும் உயரையே.
ஆ ஆ.
அது கரண்ட் தந்து கரண்ட் போட்டு மந்து.
ஆ ஆ.
புரியலையா?
யாருப்பா போட்டது? அவங்க வீட்டுக்காரர்.
ஐயோ.
அது
புரியுதா? வீட்டுக்கு வந்தவங்க தெரியல, உன் கூட வாய் வந்தவங்க தெரியல.
அது யார் சொல்லு?
கதி உன் மாமியார் வகையாக ஓட்டுருங்க. புரியலையா?
நான் யாரும் இல்லாத அனாதையா இருக்கிறேன்ப்பா.
தொழில் தொழில் பிரகாரம் நிம்மதியாக கருத போகிற என் மருமக இந்த நிலைமைக்கு சரியாயிட்டான். காப்பாற்றிய காப்பாற்றுமா, காப்பாற்றி அவளை நீ சுகமாக்கிட்டாயே, நீ கவலைப்படாதே. என் பெரிய பொண்ணே, அம்மா அப்பா, டே பத்தே, டே பத்தே பத்தே.
இந்த கைப்பிடி வந்து
ஐயோ அம்மையா
அங்கங்கே.
ஆ குழந்தை மேல சாமி வச்சு என்ன சாமி வந்துச்சு?
அம்மையா.
உன் பேத்தி மேல, சின்னவ மேல, திவ்யா மேல என்ன சாமி வந்துச்சு?
ஆ திவ்யா, ஐயோ சாமியம்மா, ஆவே ஆவேம்மா, சாமியே சாமிக்கு நன்மை ஏமாறி போயே அது ஆவே அவன் வாய்க்கு வாங்கி சரியான ஒரு ஆவி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
சாமி பேர் சொன்ன நம்ம ஆவே.
ம் சரிப்பா. ம் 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 புரியுது.
ஐயோ இப்படி போய ஆவி புரியுதா? அப்போ போகும் பழம் வரும் பழம் நாம பழம் நடந்து போகும்போது அந்த ரோசி ரோஸ் வச்சு போகும்போது என் நமக்கு பிடிச்சான் சாமி மாதிரியே ஆதான்.
ம் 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 ஆ புரியுதுப்பா.
புரியுதா? இது நம்புவியாயே?
ம்
ஏதோ நம்ம அப்பா சொல்றது கேட்டு எனக்கு திவ்யா
ம் புரியுது.
திவ்யா திவ்யா திவ்யா, ஆ நீ சாமி சாமி தான் நான் நம்ப மாட்டேன். அந்த அம்மா அருவா சொல்கிற மக்களே நான் சொல்லிட்டேன். என் பேச்சுமா காப்பாற்றி என் புள்ளத்தான் இப்படி ஆட ஆட்டம் என் நமக்கு என் பேச்சுமா காப்பாற்றி ஒரு அதிகாரத்தூர் வாழ்க்கை வருமானு சொல்லிட்டேன். அதுக்காக தான் வந்தேன், உங்களை பார்த்துட்டே போகிறேன். ஐயோ என் பேப்பனே அம்மா, என் பேப்பனே இதே பற்றி அக்கா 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 அண்ணி ரோஜி பத்னி அம்மா ஏமே ஏமே யா யா என் புக்கு எங்க?
ஆ சொல்லுப்பா. ஓ ஓ மா பா என்னம்மா?
என் புக்கு எங்க? என் பென்சில் எங்க?
கூட புக்கு கிடைக்கல பாப்பா.
ஐயோ பேக் புக்கு எங்கேயுமே புத்தகம் வச்சுக்கிட்டியா? அது தூக்கி எடுத்துன்னு போய் ஐயோ எதை வச்சு குடிச்சிட போகிறான். புரியுதா இல்லையா? என் பென்சில் புக்கு வச்சு குடிச்சிட போகிறாமே. ஏதோ எங்கள் அம்மா கிட்ட பார்த்துக்கிட்டு நான் வரேன். அம்மா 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 அம்மா.
நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒற்றுமை இருக்கிறீங்களா?
ஏ நான் வரேன், நான் தனியாக வரேன் அண்ணி.
ஆ ஆ ஏன் தனியாக வரா?
ஆ கையாவதுன்னா எங்களை வாங்கி தெற்கில் போட்டு ஆட்டுறதுக்கு எங்களை காட்டுங்க.
ஊருக்கு போறது எங்க? ஆ. ஆ.
ஏதோ பாம்பு குழியில் போட்டாங்க.
ஆ. ஆ.
யானு புரியாதியா?
ஆ. புரியுது.
பாம்பு குழியில் போட்டாங்க, என்னை மானி தெற்கு ஆற்றுல போட்டாங்க.
ஆ.
புரியாதியா?
அப்புறம் வீட்டுக்கு நீங்க ரெண்டு பேரும் வரல?
வரே வரே வரே.
வரல இல்ல. ஆ. சரி, உன் உருவம் எங்க இருக்குது சொல்ல பார்க்கலாம்.
ஆ, எங்கேருந்து இருக்குதா?
உன் உருவம் எங்க இருக்குது? ஆ.
என் உருவம் என்ன போட்டோ தான் வச்சிருப்பேன். புரியுதா?
புரியுது.
என் போட்டோ வச்சுட்டு என்ன தாரம் பார்ப்பேன்? நான் தான் வாழைக்காயை மாட்டிக்கினேன், செக்கில் மாட்டிக்கினேன்.
ஆ.
நான் எங்கே வருவேன்?
என்ன பண்ண அதுக்கு?
ஆ, அந்த அம்மா யோ நான் பண்ண பற்றியே வேலை.
ஆ.
யோ அது தான் அது சரி பண்ணா பரிகாரம் பண்ணால் நான் வருவேன்.
ஆ. ஆ.
ஆ.
எங்கள் அண்ணன் கொண்டம்ப அந்த பொண்ணு பரிகாரத்துக்காக கரும்பு போயிட்டுக்க
ஆ.
ஆ.
அந்த கரும்பு தாளத்துடும்.
ஆ.
அது பிரகாரம் அவன் பண்ணால் வருவான். இல்லைன்னா இங்கேயே இருக்கும்.
அப்போ உன் சின்ன பொண்ணு வீட்டுக்கு நேற்று ராத்திரி யார் வந்தது?
ஆ, நான் வரேன்.
இல்லையா?
ஆஹா, நான் இல்லை, அது பேய்.
ஆ, என் தங்க வீட்டில் நின்னுது யாரு? ஆ. ஆ.
புரியாயா?
புரியுது.
ஐயையோ.
நான் எங்கே வந்தேன்?
ஆ.
ஐயோ, என் திவ்யா ஒரு ஆவி, அந்த ஆவி பிரகாரம் இருக்கு எனக்கு கதை.
ஆ. ஆ.
புரியாதையா?
புரியுது.
நான் வரல பண்ணி வரலையே.
ஆ.
நான் கணவர் வர நினைவு இல்லை.
சரி.
இவ்வளோ நாள் செத்து கணவர் வர நினைவு வரல.
ஆ. ஆ.
நினைவு வேணும்னா என்னை தேடி வா, என்னை கொண்டு போ, நல்லது செய்வேன், கெட்டது செய்ய மாட்டேன்.
ஆ. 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 ஆ.
பிரகாரம் என்னோட வார்த்தை.
ஆ.
ஐயோ
கீழே வந்து நாங்கள் இடிக்கிறோமேப்பா.
ஐயோ, கீழே அப்படி இருக்கு, கீழே அப்படி இருக்குது, சந்தோஷம் இல்லை.
ம். ம்.
அந்த வீட்டுக்கு வந்தாலுமே ஏதோ என் பேச்சுமாக்கு தலைவலி, உடல் வலி எல்லாமே வருது.
ம். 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 ம்.
அந்த வந்து கூட இதை நிம்மதி இல்லாத நாளாகுது.
அக்கா என்னது?
இதை என்ன தெரியும்னு சொன்னால், ஓ இப்படி ஆடிட்டு அதை அடித்த பாவத்தின் பிரகாரம் தெரியாதுன்னாங்க.
ம். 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 அது என்ன பரிகாரம்ப்பா பண்ணோம்?
பரிகாரம் வேணாமல் நடுவாக சொல்கிறேன். அந்த அம்மா கையில் நீ பண்ணுவியா மாமலை?
சொல்லுப்பா.
பண்ணுவீங்களா?
ம்.
என் பிள்ளைங்க 3 பேரும் சேர்ந்து பண்ணணும்.
ம்.
இல்லை என்னோடய அண்ணன் வேணும், அண்ணன் பசங்க பண்ணணும்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அந்த காக்கா உருப்படிச்சு நிம்மதியோடு இருக்க வைப்பேன்.
அண்ணன் பசங்க பண்ணணுமா?
ஆமாம், அதில் பண்ணு.
ம்.
இதை விட என் பேச்சு மாவன் நல்லபடியாக படிக்க வைக்கிறேன்.
உன் பேத்தி நல்லா படிப்பாளா? ம்.
ஆனால் அந்த இடத்தின் பிரகாரம் இருக்கிற அந்த வேதனை சந்தோஷம் இல்லை.
ம். ம்.
இவ்வளோ தூக்கி பொண்ணு கங்கணம் கட்டிக்கிறான்ட்டு அந்த நிலைமைக்கு சேலஞ்சு பண்ணிக்கிறாரு.
ம். ம்.
இதை நிம்மதி வேணும்னா என்னை தேடி வா, வேணா வா வா.
ம். ம். அண்ணன் புள்ளிங்கெல்லாம் பரிகாரம் பண்ணணுமே, அண்ணன் புள்ளைங்களுக்கெல்லாம் ஏன்?
அண்ணன் பசங்க கூட நிம்மதி இல்லையே.
ஆ.
அண்ணனும் பொண்ணா நானும் பொண்ணேன்.
ஆ.
இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு நான் வாணி என் சித்து ஆஸ்பத்திரி சொல்லிட்டேன்.
உங்க அண்ணனுக்கு எத்தனை பசங்க?
ஆ ஹலோ,
உங்க அண்ணனுக்கு எத்தனை பசங்க? ஆ? ரெண்டா?
புரியலையா? எப்படி இது?
நாலு.
ஆ, எத்தனை பசங்க கேட்க வேண்டிய ரோஜி ரோஜி, எத்தனை பசங்க கேட்க வேண்டிய என் துக்கத்தை பார்க்க மாட்டீங்க.
ஆ. ஆ. ஆ, சொல்லு. ஆ.
இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு.
ஏன்பா ஆயிட்ட நீ?
ஹலோ, ஆ ஆயிடுச்சு ஆயிடுனா நான் வேலை தேடி எவ்வளோ?
ஏன் ஆயிட்ட?
ஹலோ, இது கொண்டு எங்கள் அண்ணன் கொண்டா புரியுதா இல்லையா?
ஆ. ஆ.
இந்த நிலைமைக்கு தான் கனி கதி ஆயிடுச்சு. நான் இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன். புரியுதா? ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் படே படே ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்களே, என்னை உயிரோடு ஆக்கி கொண்டு வந்தீங்களாடா.
ஆ.
என்னப்பா?
அவா செத்து என்னை தூக்கின்னு வந்து போட்டு நிம்மதி இல்லை கடையில் ஆளாச்சு.
சரி, உன் புள்ள பேர் என்ன? நான் கட்டிட்டு ரோஸ் ரோஸ்ன்னு கூப்பிடுறேன்.
ஐயோ ஐயோ,
உன் புள்ள பேர் என்ன?
ஆ நான் சொல்கிறேம்மா, நிம்மதி இருக்குமா இந்த வீடு?
ஆ. ஏன்?
இப்போவே சந்தோஷம் இல்லை.
ஆ.
அந்த நாளைக்கு கதியாக இருக்குது அந்த வீடு.
ஆ.
என் பிள்ளை வீடோ சந்தோஷம் இல்லை, என் பிள்ளைங்க நிம்மதி இல்லை.
ஆ.
நீ நிம்மதியாக இருக்கணும்னா இந்த அம்மன் சக்தி தேடி வா.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
ம்.
நான் இங்கே தான் வந்தேன், எந்த திசையிலும் வரல.
ம். ம்.
ரோட்டி ரோட்டின்னு கூப்பிட்றேன்.
ஆ.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்லிட்டு அந்த அம்மா கையில் சொன்ன காசு போவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆ. ஆ.
இது என் பையனை நான் கேட்டேன்னு சொல்லு, எங்கள் அண்ணன் பையனை.
ஆ.
நீ இன்னைக்கு வந்துவோ, நான் அன்னைக்குலேருந்தே இருக்கேன் எங்கள் அண்ணனோட ரத்த பாசத்தை நீ கேட்காத.
ஆ. ஆ. ஆ.
ஏதோ என் பசங்க என் அண்ணன் பசங்க யாருன்னு தெரியும், என் அண்ணனுக்கு எத்தனை பசங்கன்னு தெரியும், எனக்கு எத்தனை பசங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது.
வாழ்ந்த வாழ்க்கையை வச்சுட்டு வாழாத வாழ்க்கையை தேடாது.
ஆ. இப்போ அண்ணன் பிள்ளைங்க எங்கிறாங்க?
ஏதோ ஏதோ திசை மாறிக்கிறானுங்க.
ஆ.
புரியுதா இல்லையா?
சரி.
திசை மாறி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? நீ கூட்டின்னு வந்து விடுவியாங்க?
உங்க அண்ணன் பொண்ணு என்ன பண்ணுது?
ஏதோ ஏதோ
உங்க அண்ணன் பொண்ணு எங்க
ஆ.
எங்கள் அண்ணன் பொண்ணெல்லாம் திசை மாறி தான் இருக்காங்க.
ஆ.
புரியுதா இல்லையா? இந்த நாமக்கு அதிகாரி என்ன விட்டு இடம் புரியுதா?
திசை மாறினா? ஆ. இப்போ நல்லா இருக்கிறாங்களா அவங்க?
ஹலோ, எங்க நிம்மதியே இல்லை.
ஆ.
அதான் சொன்னேன், நீ பரிகாரம் பண்ணுவியா? இந்த இடத்துல பரிகாரம் பண்ணுவியாம்மா?
ஆ.
நீ இவ்வளோ பேசுகிறேன் என் கையில் இந்த மாமன் சொல்லிட்டு கூட பார்க்காம பேசினே இருக்கிறியே.
ஆ. ஆ.
என் மருமக பேசுகிறா அவளா? அவளா என் மருமக பேசுதா?
சொல்லுப்பா.
அது எப்பவுமே அமைதியான என் மருமக. என் பொண்ணுக்கு பொண்ணு, மூணாவது பொண்ணு எனக்கு. அம்மா அப்படி தான் நான் வாழ்ந்துட்டேன் உங்கள் கூட.
பா.
நான் யார் சண்டைக்கும் போக மாட்டேன், யார் பேச்சுக்கும் நான் போகிறதில்ல. என் வீடு என்னவோ என் தொழில் என்னவோ அப்படி இருந்துட்டேன்.
ம்.
எங்கள் அக்கா கையில் கூட நான் அதிகமாக பேச மாட்டேன். ஏதோ அந்த நிலைமைக்கு இருந்தேன். ஆனால் என்னோடய பாசப்பற்று எல்லாமே என் பேத்திங்க மேலே, என் பொண்ணுங்க மேலே, என் பிள்ளைங்க மேலே, என் அண்ணன் பசங்க மேலே தான் என்னோடய ஆத்மா.
ம். ம்.
புரியுதா?
புரியுதுப்பா.
அந்த நிலைமைக்கு தான் நான் கதியாகி போனேன். ஹாஸ்பிட்டலில் செத்து போனேன். எங்கள் மாமனை பார்க்க வந்தேன்.
ம்.
உஷாராக பார்த்து உஷாராக போ.
ஆ எம்மே ஏதோ இருந்தியே அப்போ தெரியலையா? ஏதோ ஏதோ ஆ இருந்தியே அப்போ தெரியலையா? ஏதோ எனக்கு தெரிஞ்சுட்டா நான் சொல்கிறேன். நீ செய்து என்ன பிரயோஜனம்? என்னை கேட்டு நீ என்ன பிரயோஜனம் பண்ண போகிற? ஏதோ என்னை வீட்டுக்கு இட்டுன்னு போக போறியா? வர முடியாது. ஏதோ அந்த பரிகாரம் பண்ணாக்க நாங்கள் வர முடியும். இல்லைன்னா விட மாட்டா. இந்த அம்மன் சக்தி என் பேத்தியோ அந்த பட்டினியே இருந்து பழி வாங்கிடுவான்.
பழைய பேர் சொல்றியா?
ஏதோ
பேத்தி என்ன பழி வாங்குவா? என் பொண்ணு.
ஏதோ ஆ
என் பொண்ணு எதனால உயிர் விட்டாம்மா?
ஏதோ ஏதோ நிம்மதி இல்லாதடி.
என் பொண்ணு. என் பொண்ணு எப்படி இருந்தா?
அமலா சொல்றது கேளு.
சொல்லுப்பா. ம்.
வாலிப சின்னத்தின் பிரகாரம் கதியில் போன என் பேச்சுமா சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாகிட்டான்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஏதோ மனசால செஞ்ச சதி.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
கலவர காட்சி.
ம்.
ஏதோ இன்னும் கூட கலவரம் தானே பண்ணிக்கிறானுங்க.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
என் பொண்ணு இதனால தான் செத்துட்டா, என் பொண்ணு இதனால தான் செத்துட்டா அப்படின்னு தானே கலவரம் பண்ணுறானுங்க.
ம். ம்.
அந்த கலவரம் பேச்செல்லாம் கேட்காதே.
ம்.
என் பேச்சுமா சர்வமாக தான் இருக்கான்.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
தொட்ட காதல் காதல் காதல்னு காதலில் போல என் பேச்சுமா.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
இப்போ என் சின்ன பேச்சுமாவை ரெடியாக்குறானுங்க கொண்டு போகிறதுக்கு.
ம். ம். ம்.
அஜாக்கிரதையாக போகணும் என் சின்ன பேச்சுமா.
ம்.
புரியுதா?
புரியுதுப்பா.
இப்போ நீ அஜாக்கிரதையாக வச்சுக்கோ.
உன் அண்ணன் பேத்திக்கு சொல்லு.
ஏதோ என் அண்ணன் பேத்திக்கு கல்யாணம் ஆச்சு.
உன் அண்ணன் பேத்திக்கு கல்யாணம் ஆச்சே. அதுக்கு
ஏதோ நான் இருந்தேனா? ஏதோ
ம்.
நீ இருந்தியல்ல, உன் எதிரில் தான் பண்ணோம்.
ஏதோ நான் இல்லையே.
இல்லையே.
இருந்தியே, உன் எதிரில் தான் பண்ணோம்.
ஏதோ இல்லையே. ஏதோ
என்ன?
பேத்திக்கு
ஏதோ
அப்போக்கு தான் இல்லை.
பேத்திக்கு பேத்திக்கு உன் பேரனுக்கு பண்ணும்போது தான்
ஏதோ என்
ஆ.
இல்ல. உன்
பேரனுக்கு நான் பண்ண முடியல.
ஆ.
பேத்திக்கு பண்ணும்போது இருந்தியே, உன் எதிரில் தானே செஞ்சோம்.
ஏதோ என் பேத்திமாக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணேன்.
ஆ, ஆசீர்வாதம் பண்ணியே.
சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டு வந்தேன் பாரு. இப்போ சாப்பிட்டு வந்தேன் பாரு.
ஆ.
அது மாதிரி சாப்பிட்டேன்.
ஆ.
என்னால் ஒன்றும் பண்ண முடியல என் பேத்திமாக்கு. புரியுதா இல்லையா?
எப்படி அப்படி சொன்ன?
ஆ
ஆஹா, இப்போ அவ கல்யாணம் ஆகி 3 வருஷம் அப்படியே இருக்கிறாளே.
ஏதோ இது இருக்குதா?
இல்லையே.
அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
நீ இந்த வேலைனால என் கையில் உயிரோடு வாழ்க்கை நான் பேசி உட்கார்ந்து இருக்கிறதுக்கு வேலை பாரும்மா. ஏதோ நான் உயிரோடு இருந்தால் இந்த நேரத்துக்கு பேசி உட்கார்ந்து இருக்கிறேன். என்ன நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன். புத்திர பாக்கியம்னா புத்திர பாக்கியம் என் பேச்சுமாக்கு வரும். ஏதோ இது பண்ணு போ. வரட்டுமா ஏமே? வரட்டுமா? என்னை விட மாட்டேன் அந்த வாணியை செக்காட்டுறான். அமலா வரேன்.
சொல்லுப்பா.
என் பெருப்பொண்ணு வரட்டுமா? ஏ வரே வரேன்டா எங்கள் அப்பா. அப்பா அண்ணே ஐயோ ஆ எம்மே அம்மே அம்மே ஐயோ ஆ அடி அடி.
No, no, no.